வணக்கம் நண்பர்களே. 1989இல் வெளிவந்த அபூர்வ சகோதரர்கள் சூப்பர் ஹிட் திரைப்படம். கமல் கௌதமி நடித்த இத்திரைப்படத்தின் சிறப்பினை காண்போம். வாங்க வீடியோவுக்குள் போவோம். ஜெமினி நிறுவனம் அபூர்வ சகோதரர்கள் என்ற பெயரில் 1949ஆம் ஆண்டு ஒரு படம் எடுத்தது. ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் பிரிக்கப்பட்டு வெவ்வேறு இடங்களில் வளர்க்கப்படுவார்கள். ஒருவனுக்கு அடி விழுந்தால் இன்னொருவன் வலியால் துடிப்பான். ஒருவன் காதலித்தால் அடுத்தவனுக்கு ரொமான்டிக் மூடு வரும். இப்படி அபூர்வமான சகோதரர்களை பற்றிய கதை என்பதால் அந்த டைட்டிலை வைத்திருந்தார்கள். எம்.கே. ராதா இரட்டை வேடத்தில் நடிக்க பானுமதி அவருக்கு ஜோடியாக நடித்தார். கமல் இரட்டை வேடத்தில் நடித்த இத்திரைப்படத்திற்கு அபூர்வ சகோதரர்கள் என்ற பெயரே பொருத்தமாக இருக்கும் என்று அதே டைட்டிலை மீண்டும் வைக்கப்பட்டது. இதில் கமலுக்கு இரட்டை வேடம். ஒருவர் குள்ளமான உருவம், மற்றொருவரோ சராசரியான உயரம். தன்னுடைய குருநாதர் கே. பாலச்சந்தரின் புன்னகை மன்னன் திரைப்படத்தில் சாப்ளின் செல்லப்பா என்ற கதாபாத்திரத்தை ஏற்று பல வித்தைகளை காட்டுவார் கமல். ஒரு சிறுமியை சிரிக்க வைக்க அவள் விருப்பப்படி குள்ளனாக வந்து ஆச்சரியப்படுத்துவார். தான் முழு படத்திலும் குள்ளனாக நடிக்க அதை ஒரு ட்ரெய்லராக்கி பார்த்தார். ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பு இருப்பதை தெரிந்து கொண்டு பஞ்சு அருணாச்சலத்திடம் கதை பண்ணும் பொறுப்பை கொடுத்தார். கதையும் ரெடியானது. இயக்குனர் பொறுப்பை சங்கீதம் சீனிவாசராவ் ஏற்றார். தன்னை சிரமப்படுத்தி கொண்டு நடிப்பது என்பது kamalhasan உக்கு வெள்ளக்கட்டி சாப்பிடுவது மாதிரி. காலை மடக்கி கட்டிக்கொண்டு குள்ளமான பேண்ட் போட்டுக்கொண்டு கீழே ஷூவை இணைத்தபடி தீவிர பயிற்சி செய்து குள்ள அப்புவாக நடிக்க தன்னை தயார்படுத்தி கொண்டார். புஜத்தை உயர்த்தி கொண்டு கவனமாக ஒவ்வொரு காட்சிகளிலும் நடித்தார்.
சில காட்சிகளில் முழங்கால் அளவுக்கு குழி வெட்டி ஷூவை முழு காலில் அட்டாச் பண்ணி குழிக்குள் நின்றபடியே பார்ப்பதற்கு குள்ளன் போன்ற தோற்றத்தை ஏற்படுத்தி பல காட்சிகளை படமாக்கினார்கள். அதுபோல உட்கார்ந்திருக்கும் காட்சிகளை படமாக்க கால்களை மறைத்து கொண்டு இடுப்பு பகுதியில் குள்ளமானவர்களின் கால் போல செய்யப்பட்ட செயற்கை கால்களை கட்டிக்கொண்டு படமாக்கினார்கள். குள்ள அப்பு சம்பந்தப்பட்ட காட்சிகளை எடுக்கும்போது டைரக்டர், கேமராமேன், சம்பந்தப்பட்ட நடிகர்கள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டார்கள். குள்ள அப்பு காட்சிகளை யதார்த்தமாக படமாக்க கமலுக்கு பெரிதும் உதவியவர் கேமராமேன் பி. ஸ்ரீராம் தான். அபூர்வ சகோதரர்கள் படப்பிடிப்பில் kamalhasan பட்ட அவஸ்தையான அனுபவங்கள் ஒன்று இரண்டல்ல. எல்லாமே மறக்க முடியாதது என்றாலும் ஒரு நாள் படப்பிடிப்பில் நடந்த நிகழ்ச்சி அனைவரின் ரத்தத்தையும் உறைய வைத்துவிட்டது. உயரமான இடத்திலிருந்து குள்ள அப்பு குதிக்க வேண்டும். சண்டை காட்சிகளில் அடிபடாமல் இருக்க போடப்படும் மெத்தைகள் எல்லாம் போட்டிருந்தார்கள். கால்களை பின்னால் மடக்கி கட்டிக்கொண்டு அப்புவாக காட்சி தந்த கமல் அவர்கள் ஆக்ஷன் என்றவுடன் குதித்தார். என்னதான் மெத்தைகள் போட்டிருந்தாலும் முழங்காலில் ஏற்பட்ட அதிர்ச்சி நரம்புகள் எல்லாம் இழுக்கப்பட்டு கமலை துடி துடிக்க வைத்தது. படப்பிடிப்பு குழுவினர் பயந்து போய்விட்டனர். கமலை ஆஸ்பத்திரிக்கு தூக்கி கொண்டு ஓடினார்கள். kamalhasan ஏற்கனவே பல முறை கைகால்களை ஒடித்து கொண்டுள்ளார். சில எலும்புகள் மெட்டல்களாக இணைக்கப்பட்டிருக்கிறது. நல்ல நேரம் எந்த அசம்பாவிதமும் ஏற்படவில்லை. இந்த சம்பவத்திற்கு பிறகு குள்ள அப்புவுக்கு ஒரு டூப் தயார் செய்து ரிஸ்கான காட்சிகளை படமாக்கினார்கள். நோ பெயின் நோ கெயின், இது kamalhasan அடிக்கடி சொல்லுகின்ற வார்த்தை. தன் உடலை வருத்தி கொண்டு அப்பு கதாபாத்திரத்தில் அவர் நடித்தது தமிழ் பட வரலாற்றில் ஒரு சவாலான சாதனை என்றே சொல்ல வேண்டும். இமேஜ் பற்றி கவலைப்படாதவர் கமல் என்பது அனைவரும் அறிந்த செய்திதான். அவர் குள்ள அப்புவாக நடித்ததன் மூலம் குள்ளமானவர்களும் மனிதர்களே, அவர்களும் புத்திசாலித்தனமான காரியங்களை சாதிக்க முடியும் என்பதை எடுத்துக்காட்டினார். அப்பு ராஜா என்று ஒரு தாய் வயிற்றில் பிறந்த அண்ணன் தம்பிகள் இருவருக்கும் ஒரே மாதிரியான முக அமைப்பு, ஆனால் உருவத்தில் வேறுபட்டிருந்தார்கள்.
அண்ணன் அப்புவோ குள்ளம், தம்பி ராஜா நார்மலாக இருப்பார். தன் தந்தையை கொன்றவர்களையும் தனக்கு குள்ளமான உருவம் வர காரணமானவர்களையும் தந்திரமாக ஒவ்வொருவராக கொலை செய்து பழிவாங்கி வருகின்றான் குள்ள அப்பு. இவன் செய்யும் கொலைகளுக்கெல்லாம் தம்பி ராஜா மாட்டிக்கொள்கின்றான். குள்ள அப்புவுக்கு கொலை வெறி வர காரணம் என்ன என்பது சோகமான பிளாஷ்பேக். முடிவில் தம்பி ராஜாவுக்கும் அவனது காதலிக்கும் திருமணம் நடக்கின்றது. இரு மகன்களுடன் தாய் ஒன்று சேர்கின்றார். தாய்க்கும் மகன்களுக்கும் நடுவே நடக்கும் பாச போராட்டத்தை காட்டும் அபூர்வ சகோதரர்கள் திரைப்படத்தின் அடித்தளமாக இருக்கும் கதை இதுதான். இந்த கதை சாதாரணமாக தோன்றினாலும் திரைக்கதை மற்றும் பாத்திர படைப்பும் சர்க்கஸ் பின்னணியில் நகைச்சுவை உணர்வுடன் கதை சொல்லப்பட்டிருந்த பாங்கும் ரசிக்கும்படியாக அமைந்திருந்தது. ஒரே படத்தில் கூட சேர்ந்து நடிக்க மாட்டோம் என பல ஆண்டுகள் பிரிந்து இருந்த நாகேஷ் மனோரமா இந்த படத்தில் கூட்டணி அமைத்து நடித்திருந்தது குறிப்பிட வேண்டிய ஒன்று. இவர்களுடன் நாசர், டெல்லி கணேஷ், ஸ்ரீவித்யா, கௌதமி, ரூபினி போன்றவர்கள் சிறப்பாக நடித்திருந்தார்கள். இளையராஜா கவிஞர் வாலியின் கூட்டணியில் எல்லா பாடல்களுமே பிரபலமானது. கிரேசி மோகன் அவர்களின் வசனம் சூப்பராக எழுதியிருந்தார். 1989ஆம் ஆண்டு ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டு நாளில் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் தயாரிப்பாக அபூர்வ சகோதரர்கள் திரைப்படம் வெளியானது. தமிழ் சினிமா வட்டாரத்தில் இது போன்ற அபூர்வ படைப்புகள் எப்போதாவது தான் உதயமாகும். அதில் கமல் போன்ற நடிகரின் ஒத்துழைப்பும் சேர்ந்து விடும்போது ஒரு பிரம்மாண்டமான படமாகி வியாபார ரீதியிலும் வரவேற்பு பெற்று விடுகின்றது. அபூர்வ சகோதரர்கள் படத்திற்கு பிறகு கமல் ஒரு அபூர்வ கலைஞன் என்பதை ஒப்புக்கொண்டே ஆக வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.